நேயர்களுக்கு இனிய வணக்கம் தனுசு ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகர மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி எனக்காக்கும் முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும் தான் நடக்கும் நம்மளோட தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில என்ன கஷ்டம் வந்தாலும் சரிங்க எத்தனை சோதனை வந்தாலும் சரி தன்னோட தன்மானத்தை மட்டும் விட்டு தர மாட்டாங்க எனக்கு நேரம் சரியில்லை இவங்க கால போய் உள்ளலாமா இல்ல இவங்க கையில போய் உள்ளலாமா இதுக்கெல்லாம் இவங்க கிட்ட துளி கூட இடம் கிடையாதுங்க வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் போராடி முன்னுக்கு வரணும்னு இவங்க நினைக்கிறாங்க தன் கையே தனக்குதவின்னு இவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க எதையும் சமாளிக்க கூடிய ஆற்றல் இவங்க கிட்ட இருக்குதுங்க இவங்க நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க அதே நேரத்துல நண்பனுக்காக தயங்க மாட்டாங்க தன்னுடைய குடும்பத்துக்காக ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே இவங்க அர்ப்பணம் செஞ்சிருவாங்க யார கண்டும் பயப்பட மாட்டாங்க அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க இவங்கள சுயநலத்தோட வாழ மாட்டாங்க தன்னை எல்லாருமே வாழ்க்கையில உயர்ந்த இடத்துக்கு போகணும் அப்படிங்கற பொது நலத்தோட இவங்க வாழ்வாங்க தன்னுடைய வாழ்க்கையில ஒரு குறிக்கோளை பிக்ஸ் பண்ணிட்டு அந்த குறிக்கோளை வெற்றி அடைகிறதுக்காக ஒவ்வொரு நாளும் போராடிக்கிட்டு இருப்பாங்க நம்மளோடு தனுசு ராசிக்காரங்க இந்த மாதம் தனுசு ராசிக்காரங்களுடைய நிலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க ருண ரோகஸ்தானத்தில் சுக்கிரனுங்க களத்திரஸ்தானத்தில் சூரிய பகவான் இருக்காருங்க குரு பகவானும் இருக்காங்க அஷ்டமஸ்தானத்தில் புதன் பகவான் இருக்காருங்க பாக்யஸ்தானத்தில் செவ்வாய் பகவானும் கேது பகவானும் இருக்காங்க தைரிய வீரிய ஸ்தானத்துல சனி பகவானும் பகவானும் இருக்காங்க இதன் மூலமாக இருள் நிறைந்த உங்களுடைய வாழ்க்கை பிரகாசமா மாற போகுதுங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்க வாழ்க்கையில பிரச்சனை அப்படிங்கிற பேச்சுக்கு தூளி கூட இடம் கிடையாதுங்க இதனால் வரைக்கும் உங்க வாழ்க்கையில தடங்களா இருந்த அனைத்து விஷயங்களுமே தடைகளை தாண்டி நடக்க போகுதுங்க திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கும் குழந்த பேர் இல்லாதவங்களுக்கு குழந்த பேர் கிடைக்கும் பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் முடிவு கிடைக்கும் உங்க வாழ்க்கையில இனி பிரச்சனைங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாதுங்க நீங்க சந்தோஷமான நிம்மதியான வாழ்க்கைய வாழ போறீங்க இந்த உலகத்துல நம்ம எல்லாருமே பதினாறு செல்வங்களை நோக்கியே பயணம் செய்யறோம் பணம் பதவி புகழ் கௌரவம் இதையெல்லாம் அடையணும் பணத்தை சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம் இந்த பதினாறு செல்வங்களும் நாம் நினைக்கும் சம்பாதிவும் கிடைக்கணும் அப்படின்னா பக்தி அவசியங்க வயதில் பெரியவங்க பணம் பாசம் தொழில் மீது பக்தி நம்பிக்கையோட ஒரு காரியத்தை செஞ்சாங்கன்னா அந்த விஷயத்துல நிச்சயமா வெற்றி கிடைக்குங்க நம்ம வாழ்க்கையில சின்ன சின்ன தவறு செய்யறது வழக்கம் எந்த ஒரு விஷயத்தையும் தொடர்ந்து செய்யாத இருக்கிறது நம்மளோட முதல் தவறுங்க புத்தாண்டன்னைக்கு பிறந்தநாள் அன்னைக்கு நம்ம ஒரு சபதம் எடுக்கிறோம் அதை முழுமையாக நிறைவேற்ற முடியாமல் போகிறதுனால பக்திக்கு விடை கிடைக்காம போகுதுங்க எதை நினைக்கிறமோ அதை நடக்க வேண்டுன்னா நம்ம ஒரு காரியத்தை மனசில் வச்சு அதற்காக தொடர்ந்து முயற்சி பண்ணணும் கடவுளை வழிபாடு செய்யணும் நம்பிக்கைக்கு மோசடி செய்யக்கூடாதுங்க இதை மனசில் பதிச்சுட்டு நிச்சயமாக நீங்கள் உழைச்சிக்கிட்டு முருகரை வணங்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுடைய தலையெழுத்து நி நம்மளுடைய தனுசு ராசிக்காரங்களுக்கு குரு பகவான் பலமா இவங்க தங்களோட தலைவிதியை மாத்துறதுக்காக இதுவரைக்கும் கேள்விப்படாத கோயிலுக்கு போகணும் அப்படின்னு நினைப்பாங்க அதாவதுங்க பாடம் சொல்லி கொடுக்கறவங்க கலை கத்து கொடுக்கிறவங்க வாழ்க்கையில பொறுப்பு ஒப்படைக்கிறவங்க ஆகியோரை நம்ம வந்து குருவா நினைக்கணுங்க

சிவாலயத்தில் இருக்கக்கூடிய மூர்த்தி அவனே குருவாக இருந்து தட்சிணாதி வழிபடல நல்வழிப்படுத்துவாருங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல பிரச்சனை அப்படிங்கிற பேச்சுக்கு ஒரு துளி கூட இடம் கிடையாதுங்க உங்க வாழ்க்கையே இனி வரக்கூடிய காலங்கள்ல அமோகமா இருக்க போகுதுங்க சிவன் மந்திரங்க சிவஸ்தலம் குரு வழிபாடு இது எல்லாமே தனுஷு ராசிக்காரங்களோட தலையெடுத்த மாத்துங்க நல்ல குருவை பெற்றவங்க பொய் சொல்லக்கூடாதுங்க குரு சொல்வதை கேட்டால் எல்லா வெற்றி ஆகுங்க தனுஷு ராசிக்கு சிறந்த நேரம் சிவ வழிபாடுங்க திருவண்ணமலை காலம் சென்று சிவ சுவாமியை தரிசனம் செய்தால் மிகப்பெரிய மாற்றம் வருங்க நம்பிக்கையோட வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்க வாழ்க்கை அருமையா இருக்குங்க உங்க வாழ்க்கையில உங்களோட ஆசைகள் எல்லாமே அடுக்கடுக்கா நிறைவேற போகுதுங்க வாழ்க்கையில சிறு சிறு தவறுகளை செய்வது வழக்கம் தாங்க எந்த ஒரு விஷயத்தையும் தொடர்ந்து செய்வதால் நம்மளுக்கு முதல் தவறுங்க புத்தாண்டு பிறந்தநாள் அன்னைக்கு நாம ஒரு சபதம் எடுப்போம் அதை முழுமையா நிறைவேற்ற முடியாம போறதுனால பக்திக்கு விடை கெடுக்காம போகுதுங்க எதை நினைக்கிறோமோ அது நடக்க வேணா ஒரு காரியத்தை மனசுல வச்சுக்கிட்டு அதற்காக தொடர்ந்து வழிபாடு செஞ்சுக்கிட்டே இருக்கணுங்க நம்பிக்கைக்கு மோசடி செய்யவே கூடாது மனதாரம் நம்பணும் கடவுளையும் நம்பணும் நம்பனையும் நம்பணும் நம்மளை நம்பி நம்ம கடமைய தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தோம்னா நம்ம நினைக்க கூடிய விஷயத்துல நம்மளுக்கு நிச்சயமா வெற்றி கிடைக்குங்க நம்மளோட ராசி மண்டலத்துல ஒன்பதாவதா இருக்கக்கூடிய ராசி தாங்க நம்மளோட தனுசு ராசி இந்த ராசினோட அதிபதியாக நப கிரகங்களோட சுப கிரகமா கருதப்படுற குரு பகவான் ஆட்சி செய்ய நம்மளோட தனுசு ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்கிறவங்க யாராருன்னு பார்க்கலாமாங்க மேசம் சிம்மம் கும்பம் துலாம் ராசிக்காரங்க நட்பா இருக்காங்க அதே நேரத்துல பகை ராசியா யார் இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா ரிஷபம் கண்ணி கடகம் மீனம் ஆகிய ராசிகள் வந்து பகை ராசியா இருக்காங்க தனுசு ராசிக்காரங்க எப்போதுமே இருப்பாங்க உற்சாகமா இருப்பாங்க முயற்சி பண்ணிட்டே இருப்பாங்க தோல்வி அப்படிங்கிற பேச்சு இவங்க இருக்கவே இருக்காதுங்க முயற்சி பண்ணா இந்த உலகத்துல எந்த ஒரு விஷயத்தையும் சாதிக்க முடியும் அப்படிங்கறத முழு மனதோட நம்ப கூடியவங்களா இருக்காங்க நம்மளோட தனுசு ராசிக்காரங்க இந்த ஆடி மாதம் வரக்கூடிய அம்மாவாசை மிகவும் சிறப்பு வாய்ந்த அம்மாவாசையா கருதப்படுதுங்க ஆடி என்பது முன்னோர்களை வழிபாடு செஞ்சுட்டு அவர்களோட ஆசிர்வாதத்தை பெறுவதற்கான ஒரு சிறந்த நாளா கருதப்படுதுங்க இந்த நாள்ல தர்பணம் கொடுப்பதன் மூலம் முன்னோர்களின் ஆன்மா சாந்தி அடையும் என்பது நம்பிக்கைங்க மேலும் இந்த நாள்ல செய்யப்படும் தானங்கள் வழிமாடுகள் மிகுந்த பலன்களை தரும் அப்படின்னு பெரியோர்களால் நம்பப்படுதுங்க ஆடி அமாவாசை நாள்ல முன்னோர்களுக்கு பித்ரு லோகத்தில் இருக்கும் பூமிக்கு வந்து தங்களோட சந்ததியினரை ஆசிர்வாதம் செய்யப்படுதா நம்பப்படுதுங்க இந்த ஆடி அமாவாசையில நீங்க செய்யக்கூடிய தான தர்மங்கள் உங்களோட வாழ்க்கையில செல்வத்தை அதிகரிக்கும் அப்படின்னு அனைவராலும் நம்பக்கூடிய விஷயமாக இருக்குதுங்க முன்னோர்களோட ஆசிர்வாதத்தால குடும்பத்துல அமைதியும் மகிழ்ச்சியும் நிலவ போகுதுங்க மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும் அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க ஒழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிதுங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னென்னு பாத்தீங்கன்னா பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க பணம் வேணும் பதவி வேணும் புகழ் வேணும் கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தனமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான் அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான் ஒவ்வொரு நாளையும் ரசித்து வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும் போராட்டத்தில் தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்ந்துட்டு இருக்காங்க இந்த உலகத்தில் யாருங்க கோடீஸ்வரன் கோடி கோடியாக பணம் வச்சுருக்கிறவங்களா இல்லை பிடித்த உணவை சாப்பிட்றவங்களா இல்லை பிடிச்ச ஆடைகளை போடுறவங்களா இதில் யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க யார் ஒருத்தவங்க எந்த ஒரு குழப்பும் இல்லாமல் மனசில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருக்காங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன் அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் நம்மளோட தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் கிடைச்சிருக்குதுங்க இந்த மாதம் உங்களுக்கு ஆற்புதம் நிறைந்த மாதமாக இருக்க போகுதுங்க உங்களுடைய வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க இந்த பழமொழிய கடல் பிரிச்சாவே போதுங்க உங்க வாழ்க்கை அருமையா இருக்குங்க பழமொழி என்னன்னு பாத்தீங்கன்னா மாதா பிதா குரு தெய்வங்க இந்த பழமொழியை முழுமையா புரிஞ்சு கடைபிடிச்சா போது உங்க வாழ்க்கையில பிரச்சனைங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாதுங்க பழமொழியோட விளக்கம் என்னன்னு பாத்தீங்கன்னா அம்மா தான் அப்பா யார் அப்படின்னு நம்ம கண்ணல காட்டுறாங்க அப்பா தான் குருவை காட்டுறாங்க குருதா தெய்வம் யார் அப்படின்னு காட்டுறாங்க அம்மா சொல்றத கேளுங்க அப்பா சொல்றத செயல்படுத்துங்க குரு சொல்ற வழியில போங்க தெய்வத்தை வணங்குங்க பொறுப்பா பொறுமையா உங்க வேலையை செஞ்சுட்டு வாங்க உங்க வாழ்க்கையில பிரச்சனை வரதுக்கு வாய்ப்பே கிடையாது அனைத்து விஷயங்களிலும் உங்க வாழ்க்கையே சொர்க்கமா இருக்க போகுதுங்க உங்களோட ஆசைகள் கனவுகள் அனைத்துமே அடுக்கடுக்கா நிறைவேற போகுது உங்க வாழ்க்கையில இருந்த அனைத்து தடைகளும் நீங்க போகுது திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் எல்லாம் நடக்க போகுது உங்க வாழ்க்கையே அழகா இருக்க போகுதுங்க நம்மளோட தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நல்லவங்க கெட்டவங்க படிச்சவங்க படிக்காதவங்க ஏழை பணக்கார உயர்ந்தவன் தாழ்ந்தவன் அப்படிங்கிற பாகுபாடு பார்க்க மாட்டாங்க எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி தான் பேசுவாங்க ஒரே மாதிரி தான் பழகுவாங்க இதுதாங்க இவங்களோட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனைன்னு சொல்லலாம் அடுத்தவங்கள பத்தி யோசிக்க ஒரு நிமிஷத்துல இவங்களை பத்தி யோசிச்சா இவங்க வாழ்க்கையில எவ்வளவோ உயர்ந்த இடத்துக்கு போயிருக்கலாம் ஆனா இவங்க இவங்களை பத்தி ஒரு நாள்ல ஒரு நிமிஷம் கூட யோசிச்சது கிடையாதுங்க குடும்பத்துக்காக சொந்த பந்தத்துக்காக உறவுகளுக்காக நட்புக்காக தெரியாதவங்களுக்காக தெரிஞ்சவங்களுக்காக யோசிச்சு யோசிச்சு இவங்களுடைய வாழ்க்கையை இவங்க வாழாம போயிட்டாங்க தனுசு ராசிக்காரங்களே இனி வரக்கூடிய காலங்கள்லயாவது உங்களுக்காக ஒரு நாள்ல ஒரு மணி நேரமாவது செலவிடுங்க உங்க வாழ்க்கைய சிறப்பா வாழுங்க வாழ்ற வாழ்க்கை ஒரு முறை தாங்க இன்பமும் இருக்கும் துன்பமும் இருக்கும் எல்லாமே நம்ம கையில தாங்க இருக்கு தனுசு ராசிக்காரங்களே இந்த மாதம் உங்கள் வாழ்க்கையே அனுகூலமா இருக்க போகுதுங்க உங்க கையில பணப்புழக்கம் அதிகரிக்க போகுது தேவைகள் பூர்த்தியாக போகுது மதிப்பு மரியாதை சிறப்பா இருக்க போகுதுங்க உங்கள் மீதான அவப்பேர் எல்லாம் மறைய போகுதுங்க வீட்ல மகிழ்ச்சி அதிகரிக்க போகுது குடும்ப பிரச்சனையெல்லாம் எல்லாம் கட்டுக்குள்ள வர போகுது உங்களோட தேவைகள் எல்லாம் போகுது தாய்மாமன் வழி உறவுகளின் மூலம் உங்க குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுது உங்களோட குழந்தைங்களோட கல்வியில முன்னேற்றம் ஏற்பட போகுது உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் தடைபட்ட அனைத்து விஷயங்களுமே தங்கு தடையின்றி நடக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குதுங்க பழை துறையினருக்கு திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குதுங்க அடுத்ததாக ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பாக்கலாங்க நம்மளுடைய தனுசு ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் மூலம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பாக்கலாங்க இந்த மாதம் முன்பின் யோசிக்காம எதையாவது பேசி விடுவீங்க அதனால கொஞ்சம் கவனமா பேசுங்க

தொழில்ல உங்களுக்கு லாபம் கிடைக்க போகுது ஷேர் மார்க்கெட் துறையில இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிருந்தீங்கன்னா உங்களுக்கு இரட்டிப்பான லாபம் கிடைக்குங்க அடுத்ததாக நம்மளுடைய தனுசு ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் யாருன்னு பாத்தீங்கன்னா பூராடம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பாக்கலாங்க இந்த மாதம் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு ஏற்பட போகுது சம்பள உயர்வு கிடைக்க போகுது குடும்பத்துல இருந்த ஈகோ பிரச்சனை காணாம போக போகுது கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கைய வாழ போறீங்க குடும்பத்துல அடுக்கடுக்கா சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுதுங்க அடுத்ததாக நம்மளுடைய தனுசு ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் என்னன்னு பாத்தீங்கன்னா உத்திராடம் ஒன்னாம் பாதம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பாக்கலாங்க இந்த மாதம் உங்க வாழ்க்கையே சொர்க்கமா இருக்க போகுதுங்க உங்களோட முயற்சிகள் எல்லாம் வெற்றியில் முடிய போகுதுங்க உங்க வாழ்க்கையில நீங்க ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாமே நடக்க போகுதுங்க உங்கள் உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குதுங்க இந்த மாதம் உங்க வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க வியாழக்கிழமை தோறும் சிவபெருமான வழிபாடு செஞ்சீங்கன்னா போதுங்க உங்க வாழ்க்கையில நல்லது மட்டுந்தாங்க நடக்கும் ஓம் சிவபெருமானே போற்றி ஓம் சிவபெருமானே போற்றி ஓம் சிவபெருமானே போற்றி என்னை காக்கும் சிவபெருமானே போற்றி நன்றி வணக்கம்